நிர்மலா சீதாராமன் சுத்தமா சரியில்லை. நம்ம தமிழ்நாட்டுக்கார மாதிரி தானே சுத்தமா சரியில்லை. நமக்குன்னு எதுவுமே பண்றதில்ல.
எல்லாமே நம்மளுக்கு அதர் ஸ்டேட்ல இருந்து தான் வருது. அப்ப அதோட விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தினாதான் நம்ம இங்க வந்து எல்லாத்தையுமே ஒரு ஈக்குவலா எடுத்துட்டு வர முடியும்.
ரோடு குறுக்கு போட்டு வேற யூட்டன் போட்டு வேற ரோட்ல போய் ஓடுறாங்க இருக்கிறாங்க அப்படின்னு வேற வழியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி போயிடும் ஒரு வண்டி.
News Lite நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் முதல் சுங்க கட்டண உயர்வை அரசு அறிவித்துள்ளது. அது பற்றி மக்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
சுங்க அறிவே இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. எந்த மக்கள்கிட்ட வாங்கக்கூடாது. அது சும்மா அது அவ்வளவு இத்தனை கோயாயிரம் கோடி செலவு பண்றாங்க. அந்த வரி என்னது பண்ண போகுது? அது ஏதோ ஒரு டெண்டர் மாதிரி போட்டு பண்றாங்க.
டோல்கேட் இது எல்லாமே வந்து விலை வந்து ஜாஸ்தி பண்றாங்க. இதனால வந்து எங்களுக்கு வர்ற பொருள் வந்து விலை உயர்வு ஜாஸ்தியாகுது. பால் பாக்கெட்டு, காய்கறி எல்லாமே விலை ஜாஸ்தியா இருக்கு. ஆனா சேலரின்னு பார்த்தோன்னா இப்ப நாங்க வாங்குற இதுக்கு எங்களால கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அதை கொஞ்சம் கவர்மெண்ட் கொஞ்சம் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் இதுவா இருக்கும்.
இந்த மருந்து வாங்கி தான் உங்களுக்கு அதிகமாக இதாகுது. அப்புறம் வந்து அதாவது வந்து இந்த காய்கறியில் ஏழைப்பட்டு வியாபாரக்காரர் இவங்கெல்லாம் கொண்டு வராங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஒரு கூடை ஒரு 100 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் வரி இங்கே வரும்போது அதுக்கு அவங்க அதுக்கு 100 ரூபா அப்படின்னு அது 200 ரூபாய்க்கு போயிருது. மறுபடியும் வாங்குறவங்களுக்கு இன்னும் அதோட 20 40 ஆகி போயிருது. இந்த மாதிரி பண்ணாங்க உங்களுக்கு அதாவது இந்த வியாபாரிங்க பாவம் சின்ன ஒரு வியாபாரிங்களாம் வந்து ரொம்ப அதை வந்து கஷ்டமாக இருக்குங்க.
இது தேவையில்லை, சுங்கு கேட்டே தேவையில்லை. எங்களுடைய தலைவர் வந்து ரொம்ப காலமாக சுங்க கேட்டு வேணாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அதாவது சுங்க கேட்டு எடுத்துறது நல்லது. இது தேவையில்லாத வரியை வந்து வசூல் பண்ணி பண்ணி மக்கள் பணத்தை வசூல் பண்ணுறதுனால பொருளாதார பொருள் விலையேறும். ஒரு நாளைக்கு லாரியில் ஓடுவதுனா காய்கறியோ இல்லை பொருள் வந்தேன்னு சொன்னால் இந்த வரி இந்த இது ஏறிச்சுன்னா அந்த ரேட்டு ஏறி வந்துடும். அப்படிங்கும்போது பொதுமக்கள் தான் தன்னுடைய பணத்தில் வந்து அதிகமாக சிரமப்படுவாங்க. இது வந்து பொதுமக்களுக்கு வந்து பயனே கிடையாது.
அதுக்கு எப்போ எக்ஸ்போர்ட் ஒரு 40 பீஸ் பரம்பரைனா நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும், ஒன்றும் கிடைக்காது. இப்போ 40 பண்ணால் நான் 30 இங்கே இருக்கணும். இது 30 மட்டும் 60க்கு வெளியேற்ற நமக்கு நஷ்டம் தானே. அதனால அது நஷ்டமாக தான் இருக்கும், வேற லாபம் எனக்கு தெரியல.
பயந்துட்டெல்லாம் ரோடு குறுக்கு போட்டு வேற யூட்டன் போட்டு வேற ரோட்ல போய் ஓடுறாங்க.
ஓடுறாங்க.
ஓ, சுங்க வரிக்காரங்கிறான் அப்படின்னு.
வரி நம்மளால கட்ட முடியல.
ஆமா, சுங்க வரிக்காரன் இருக்கிறாங்க அப்படின்னு வேற வழியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி போயிடும் ஒரு வண்டி.
மருந்து விலை எல்லாமே இப்ப நாங்க வந்து குறிப்பிட்ட இதை தான் நாங்க சொல்றோம். பட் பார்த்தா பட்ஜெட் வைஸ்ல பார்த்தா எல்லாமே தான் நாங்க ஒண்ணு ஒண்ணுத்தையும் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னா நாங்க எல்லாத்தையுமே தான் சொல்லிட்டு இருக்கணும். நாங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா எல்லாமே தான் உயர்வு வந்து ஜாஸ்தியா இருக்கு. மருந்துல இருந்து அடிப்படை தேவையில இருந்து எல்லாமே உயர்வா இருக்கு.
இந்த 100 100 வாங்கிய கவர்மெண்ட் பாதுகாக்குது ஜனங்களுக்கு.
இது வந்து எல்லாமே சின்ன இதுங்களுக்கு எல்லாமே பாதிப்பு எது ஏற்படும். இது கொடுக்கக்கூடாதுங்க.
ஒரு காய்கறி வியாபாரம் பயந்துட்டு ஆட்டோக்காரன் நம்ம ஒரு 10 மூட்டை பஞ்சு ஏற்றிட்டு வரான் எங்க ஊர்ல கொங்கனாபுரம் சேலம் எடப்பாடியில. அந்த பஞ்சு மூட்டை போலீஸ்காரன் ஒரு இடத்துல நிற்கிறாங்க, ஒரு இடத்துல சுங்கவரிக்காரன் வளைக்கிறாங்க. ரெண்டு பேரும் பயந்துட்டு குறுக்கு பூந்து ஓடுறாங்க. குறுக்கு பூந்து ஓடி மணி எங்க வீட்டுக்கு போறது அந்த டிசல் ஓடி முடிஞ்சு போச்சு.
சுங்க கேட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். சுங்க கேட்டு எதுக்கு வேலை இல்லைன்னு வரி வண்டிக்கு வரி போடுறா, டாக்ஸி கட்டிக்கிறான்.
கவர்மெண்ட் வந்துங்க ஏன் இந்த வந்து இந்த குஞ்ச வரி வந்து இதனால் என்ன வந்து ஜனங்க ஏழைப்பட்ட ஜனங்களை தான் அது வந்து ரொம்ப பாதிக்குது. இதில் ஏன் வந்து ஜனங்களை வந்து நோக்கடிக்கிறீங்க? இதில் ஏன் நீங்கள் இஷ்டம் பண்ணுறீங்க? அதுதான் ரொம்ப வந்து இது கஷ்டப்படுறாங்க பாவம்.
வரி எடுக்க இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
மிடில் கிளாஸ் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நார்மலா இருக்கிறவங்க, ரொம்ப கீழே இருக்கவங்க, அடிமட்டமா இருக்கிறவங்க இன்னும் ரொம்ப இதுவா இருக்குது. மிடில் கிளாஸ் ரொம்ப பாதிக்கப்படுற மாதிரி இருக்காங்க.
மத்திய அரசு தானே, மாநில அரசு தானே, உலக அரசு இருந்தாலும் தேவையில்லையே. அது நம்ம வண்டிக்கு உண்டான வரி கட்டுறோம், டாக்ஸி கட்டுறோம், எல்லாமே படிக்கிறோம். அப்புறம் ரோட்ல போறது தனியாக அதுக்கு வரி மறுபடி கொடுத்துருக்கா. அதான் கேட்டு வேண்டாம் வேண்டாம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய சுங்கு கேட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அடிச்சு வரைக்கும் மறுபடியும் வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க. மறுபடியும் என்ன பண்ண முடியும்? நாங்களாம் வழியில வந்தோம்னா வண்டி நிறுத்திட்டு காசு கொடுத்தா போகணும்னு சொல்றாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்க? இப்படி போயிட்டு அவருக்கு வந்து காய்கறி, ஒரு காய்கறி கொண்டு வர வச்சுக்க சுங்கேட்டு போடுறாங்க. எங்க ஊருக்கும் அதுக்கு ஒரு 4 கிலோமீட்டர், எங்க ஊரு கூட ஒரு ரோடு, சத்தியமங்கலம் ரோடுல ஒரு போட்டுருக்காங்க, சுங்கேட்டு போடுறாங்க. ஆனால் அது மக்கள் தடுத்து நிறுத்திருக்காங்க. பக்கத்துல இருந்து காய் கொண்டு கவுந்தப்படி சந்தை கொண்டு வந்தா கூட ரெண்டு இடம் இப்படி வந்துட்டு போனோம்னா அதுக்கு சுங்கேட்டு கட்டணும். அதுக்கு அந்த வேலையை யாருக்கு சேர்த்துறது?
ஆனா இது நஷ்டமா தான் தெரியுது, நம்ம லாபமா எனக்கு தெரியல. நமக்கு பொதுமக்களுக்கு இப்ப பாதிக்கக்கூடிய அளவுல இருக்குது. இப்போ என்ன அன்னாடம் சாப்பிட்ற மக்கள் சாப்பிட்ற அளவு தான் இப்போ பேரும் இல்லைப்பா. இப்போ சாப்பிட்டா காய்கறி போகுது, அரிசி போகுது, எல்லாமே டிரான்ஸ்போர்ட் தானே போகுது. போகும்போது இங்கே மாதிரி போகும்போது காசு ஏற்றி வரல அவன்.
நிர்மலா சீதாராமன் சுத்தமா சரியில்லை. நம்ம தமிழ்நாட்டுக்கார தானே சுத்தமா சரியில்லை. நமக்குன்னு எதுவுமே பண்றதில்ல. தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி மோசம் பண்ணுது.
அதர் ஸ்டேட்ல இருந்தா முக்காவாசி இது நம்ம இறக்குமதியே பண்றோம். நம்ம ஸ்டேட்ல வந்து விளைச்சல்னு பார்த்தா கம்மி தான். எல்லாமே நம்மளுக்கு அதர் ஸ்டேட்ல இருந்து தான் வருது. அப்ப அதோட விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தினாதான் நம்ம இங்க வந்து எல்லாத்தையுமே ஒரு ஈக்குவலா எடுத்துட்டு வர முடியும்.
தார்ச்சால போட்டு கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லல. இப்படி வந்து இது ஒரு டெண்டர் கொடுத்து இது ஒரு வருமானம் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு டெண்டரை கொடுத்து ஒரு வருமானம் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அத்தனாயிரம் கோடி செலவு பண்றாங்க. இது சுங்கச்சாவடி வாங்கி இது என்ன பண்ண சம்பளத்துக்கு கூட ஆகாத தெரியல. அது மக்கள் வந்து யாரும் ஏத்துக்க கூடாது.
அன்றாட செலவு வரும்போது சாப்பாடு, மருந்து, இவ்வளோ எல்லாம் சரியா சரியா போடலப்பா. சாப்பாடு, அரிசி கிரிசி, காசு, காய்கறிகள் எல்லாமே சேர்ந்தது தானே. மற்ற சாப்பாடு மனுஷனுக்கு என்ன தேவை? காய்கறி தேவை, அது அந்த அரிசி, பருப்பு, ஜாலம் எல்லாமே டிரான்ஸ்போர்ட் வரும்போது ஒன்று சேரும்போது காசு எக்ஸ்ட்ரா இது பண்ண இங்கே இருக்க விட அதிகமாக கொண்டு போனால் நமக்கு இங்கே என்னப்பா கிடைக்கும்? நம்ம அதிகமாக வாங்க போகிறோம். இப்போ கடலை இருந்தால் வாங்குவோம், கடலை இல்லைன்னா இன்னொரு கடலை போகும்போது இங்கே இல்லை வந்து அவன் 10 சேர்த்தானு செய்வான். பக்கத்து கடைக்கு போகும்போது அந்த பொருள் இல்லைப்பா, அவங்க ரெண்டு பேரும் ஏந்தலாம் வாங்கலாம்னா பாப்பா, இது எக்ஸ்ட்ரா பார்க்க தான் தருவோம். இப்போ தமிழ்நாட்டு யார் நியாயமா வாங்குறாங்க? வாங்குறது வரணும்னு தெரியல.
விவசாயிகள் அதிகம் பாதிப்பாங்க. விவசாயிகள், பொதுமக்கள் பாதிப்பாங்க. விவசாயிகளுக்கு வந்து காய்கறி விலையை ஏறும். அதே மாதிரி இப்போ வாங்கி சாப்பிட்ற மக்களுக்கு விலை உயர்வாகும். அதனால இது தேவையே இல்லை.
சோப்பு இப்போ 18 ரூபா இந்த சோப்பு இப்போ 36 ரூபாய். யார் ஏற்ற கேட்டால் சில்லறை பண்ணி ஏற்றா சேர்க்க முடியும். யாரும் இந்த இவங்க ரகசியமாக ஏற்றிட்டே போகிறாங்க.
பேப்பரில் போட்டு 30 யாருக்கு தெரியும்? ISO யாரை IS check பண்ணுறா? இப்போ வர அந்த பேப்பரை பிளாஸ்டிக் பேப்பர் செக் பண்ண வரான் பாருங்க, அந்த கார்பரேஷன்காரன் வரான், அவருக்கு நேரடி 100 ரூபா கொடுத்து வாங்கி வச்சுட்டு போகிறான். ஏன் நடக்குது? இப்போ வர எங்கே ஊர் பக்கம் கிராமம் பக்கம் போகிறான். நான் கிராமத்துக்கு போகிறேன், அப்புறம் எங்கே பேப்பருக்கெல்லாம் வராங்க, கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு யாருமே வராங்க. அந்த நேரத்தை தூக்கி நான் காசு கொடுக்க போகிறேன். இதுதான் நடக்குது தமிழ்நாட்டில் எங்கேருந்து. அதனால அரசு யாரும் திருத்த முடியாது, திருந்த மாட்டேன். எந்த ஆட்சி வந்தாலும் சரி, இவன் ஸ்டாலின் வந்தாலும் சரி, அம்மா வந்தாலும் சரி, அவன் சரி, எல்லாரும் நீ கஷ்டப்பட்டா நீ உண்டு. நீ ஒரு 1000 ரூபா சம்பாரிச்சீங்கன்னா 800 சம்பாரிச்சா உங்களுக்கு லாபம், 200 ரூபா இப்போ எக்ஸ்ட்ரா போகும்போது 20 நஷ்டம் தானே உங்களுக்கு, வேற என்ன கிடைக்கும்? அதனால அவரும் பார்த்துக்கணும். இப்போ IT company இப்போ என்ன ஐடி போகிறான்னு சொல்கிறாங்க, நைட்டு டேயும் கஷ்டப்படுறாங்க. என்ன கஷ்டப்பட்டாலும் அது 24 சம்மா 40 ரூபாய்க்கு வேலையா 50 ரூபாய்க்கு வேலை வாங்கி தான் விடுறான் தவிர வேற ஒன்றும் செய்யல. அவன் எவனுமே ஒழுங்காக பண்ணக்கூடிய அளவில் இல்லை. ஆனால் அது அந்த அளவுக்கு நாம் பொருளாதாரம் மாறி போச்சு. மக்கள் தேவை இருக்கு, அந்த தேவைக்கு ஏற்ற அளவுக்கு கிடைக்க மாட்டேன். கிடைக்கிறத ஒரு சொல்லி மாறி மாறி இப்படி அரசாங்கம் சாப்பிட்டு போறாங்க. இப்போ சாதா ஒரு வீடு வாடகை தான் ஒரு கேட்க போகிற மாதிரி வீட்டு வாடகை. வீடு வாடகை யாராக ஒரு 12,000 ரூபா, ஒரு சின்ன பெட்ரூம், காற்று கூட இல்லைப்பா, உள்ள போன இருட்டாக கிடக்கு, 12,000 ரூபா. இந்த 12,000 வீட்டு வாடகை வாங்கி என்ன செய்ய போறாங்க? மனுஷன் வரும்போது கொண்டா வந்தா சாம்பா கொண்டா போறாங்க இவங்க எல்லாம். எப்போ காத்தோட்டமா இருக்குது, ஒரு 5 பைசா பூ குறைச்சி 12,000 ரூபா. அது அட்வான்ஸ் எவ்வளோ? 80,000 ரூபா. இது வந்து வாங்கினாதான் கொடுப்பாங்க. அது கரண்ட் வாடகை 7, ஒரு இந்த அந்த வீட்டில் 7 ரூபா, இந்த வீட்டில் 9 ரூபா. இப்படி அதை எப்படி தமிழ்நாடு உருப்படுமா? அது அவனுக்கு தமிழ் அவன் வந்து அரசாங்கம் சொந்த வீடு வச்சிருக்கிறான், யாரா கேட்குறாங்களா? சொந்த வீடு லேண்ட்லார்டு, வெளியூர் வரவன் வைக்க மாட்டான். இது இங்கே இருக்கிறவன் யாரா அந்த லேண்ட்லார்டு தான் எல்லாம் சொந்த வீடு வச்சிருக்கிறாங்க, அது அவங்க எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா அரசியலும் இருக்கிறாங்க. நம்மளை பற்றி தெரியல. நம்ம சாதாரண ஒரு குடிமக்கள் கையில் இன்னும் இன்னும் வேலை செய்தா இன்னும் 600 ரூபா, நாளைக்கு வேலை செய்தா 650. ஏதாவது நேரமே சீக்கிரம் வந்து வெட்டி அட்வான்ஸ் பண்ணா எனக்கு கிடைக்கும். அல்ல நான் இங்க வேலைன்னா இல்லை பாருங்க.
ஆமாம்மா, இது வந்து தேவையில்லைம்மா. இது வந்து வரி அதிகம் பண்றது தேவையில்லை. அரசாங்கம் வந்து சுங்க கேட்டு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த வரியை வந்து அந்த எச்சு பண்றதை விட சுத்தமாக அறவே இல்லாத பண்றது நல்லதுன்னு சொல்றோம்.
அது உழைக்கிறதே இல்லை. எவனுக்கு சம்பாதிக்கிறது. நான் இன்னைக்கு 57 வயசாச்சப்பா. இன்னைக்கு நான் பாரு ஆரோக்கியம் ஓரளவுக்கு 50 30 கிலோ சிமெண்ட்டை தூக்கக்கூடிய அளவு நான் இருக்கதாங்க. இப்போ யார் உழைக்கிறா? ஏமாத்து கேட்டு வாங்குறியா? அதில் நான் கொடுத்து 10 ரூபா இங்கே வாங்குறியா? இதுதான் பண்ணுறாங்களா? எல்லாம் ஏமாத்து தில்லுமுல்லு ரொம்ப மோசமான லெவலில் போயிட்டு இருக்கு. ஆனால் தமிழ் அரசும் சரி, இவன் யாரு வந்தாலும் சரி, அது பேசிக் ஆகி போச்சு. அதனால என்னால் பொறுத்த திருத்த முடியாது. இல்லை இங்கே மாற்றி டிரான்ஸ்போர்ட் போகும்போது கண்டிப்பாக நஷ்டம் தவிர வேற லாபம் இல்லை. என்னன்னா இதை நான் இந்த உள்ள இருக்கு தோண்டி பார்த்தது தெரியும். இப்போ பாருங்க.